Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் ஆகஸ்ட் ஆறு. பிறரை நியாயம் தீர்த்திடக்கூடாது. நியாய தீர்ப்பு வழங்குவது தேவனுடைய வழக்கமான பணி அல்ல என்றும், அவ்வாறு நியாய தீர்ப்பு செய்வது அவருடைய வழக்கத்திற்கு மாறான அபூர்வமான பணி என்றே வேதம் கூறுகிறது. ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். ஆனால் இந்த குணாதிசயம் மனிதர்களாகிய நமக்கோ முற்றிலும் தலைகீழாய் இருக்கிறது. ஆம், நமக்கோ பிறரை நியாயந்தீர்ப்பதே வழக்கமான பணியாய் இருக்கிறது. இங்குதான் சாத்தான் தன்னுடைய விஷத்தை நமக்குள் ஆழமாய் பாய்ச்சி இருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், ஆண்டவராகிய இயேசு அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்துவதற்கும் தேவனுடைய நீதியை சரிகட்டுவதோ ஒரு நாள் பிரகடனம் செய்யவும் அபிஷேகிக்கப்பட்டார் என வாசிக்கிறோம். தேவன் தயவாயும் கண்டிப்பாயும் இருக்கிறார் என்பதை நாம் ரோமர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தின் மூலம் அறிகிறோம். ஆனால் அவருடைய தயவிற்கும் கண்டிப்பிற்கும் உள்ள விகிதாச்சாரத்தை ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரமே நமக்கு வெளிப்படுத்துகிறது. அந்த விகிதாச்சாரம் ஐம்பதுக்கு ஐம்பது அல்ல, முன்னூற்றி அறுபத்தி ஐந்துக்கு ஒன்று என்பதே ஆகும். பார்த்தீர்களா? இந்த தேவனுடைய மென்மையான குணத்தை சுதந்திரிப்பதற்கே நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நம்மில் எத்தனை பேர் தாங்கள் அறியாமலே பிறருக்கு ஊறு விளைவித்திருக்கவும், பிறரிடம் எவ்வித கரிசனையும் இல்லாமல் செயல்பட்டிருக்கவும், கடிதம் மூலம் பிறருக்கு சஞ்சலம் விளைவித்திருக்கவும் கூடும் என்பதை உணர்ந்திருக்கிறோம். நம்மூலம் துன்பம் அடைந்தவர்களோ மிகவும் பொறுமையாய் ஒரு வார்த்தை கூட பதில் பேசாமல் அவைகளை தாங்கிக் கொண்டதையும் நாம் உணராமலே இருக்கிறோம். ஆம், இயேசுவின் மகிமையை நமக்கு தேவன் மீண்டும் பசுமையாய் வெளிப்படுத்தி காண்பிக்க நாம் தேவனிடம் கேட்க கடவோம். அந்த பிரகாசமான வெளிச்சத்தில் நம் மாம்சத்திற்குள் ஆழமாய் காணும் சுயநலத்தையும் அடங்காத்தன்மையும் சுய சித்தத்தையும் பெருமையையும் பிறரை நியாயந்தீர்க்கும் கடின இதயத்தையும் நாம் கண்டிட முடியும். அவ்வாறு நாம் கண்டுகொண்டால் மாத்திரமே அவருக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து மனம் திரும்பவும் துயரமடையவும் முடியும். இவ்விதம் உங்கள் வாழ்வில் நடந்துவிட்டால் பிறரை குற்றப்படுத்தி நியாயந்தீர்ப்பதற்கு நாம் முழுவதுமாய் முற்றுப்புள்ளி வைத்து விட முடியும். நாம் இயேசுவின் பரிசுத்தத்தை அடையும் வரை நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்வதில் ஓயாதிருக்க கடவோம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். உண்மையில் இதுதான் நம்முடைய லக்காய் இருந்தால் ஆண்டவர் திரும்ப வரும் வேளையில் நாம் ஒரு காலும் வெக்கமடைந்து பின்னடையவே மாட்டோம். ஜெபிப்போமா? அன்புள்ள பரம தகப்பனே, பிறரை நியாயந்தீர்க்கும் கொடிய கடின உள்ளத்தை மாற்றி பிறரிடம் மென்மையாய் வாழ்ந்திட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.